கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தில் ஏற்பட்ட பதற்றம், ஆயுததாரிகள் துப்பாக்கிச் சூடு. மைத்திரி மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. யாழில் பதினாறு லட்சம் ரூபாய்க்கு விற்பனையான சேலை. போலீஸ் துப்பாக்கி சூட்டில் இருவர் பலி. புத்தளத்திலிருந்து கொழும்பு நோக்கி நேற்று சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து ஒன்றில் ஆயுததாரிகள் ஏறியமையால் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த போது ஆயுதாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் காயமடைந்த நடத்துனர் மாரவில ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாரவில கொடவெல சந்தி பகுதியில் ஆயுதங்களுடன் பேருந்தில் ஏறிய சிலர் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த நடத்துனர் நசுர்தீன் முகமது நசுர்தீன் என்பவர் ஆவார். அவர் அனுராதபுரம் பரங்கஸ்கதேவ பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட இருபத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாரவில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரபல வர்த்தகர் ஒருவரிடம் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன லஞ்சம் கோரியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் பதவியை வழங்குவதற்காக இவ்வாறு லஞ்சம் கோரியதாக தெரிவிக்கப்படுகிறது. அமைச்சர் மஹிந்த அமரவீர இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிறைவேற்றுக் குழு கூட்டத்தில் பங்கேற்றதன் மூலம் மைத்ரிபால சிறிசேன நீதிமன்றை அவமரியாதை செய்துள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளார். சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை வகிக்கக்கூடாது என நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் நீதிமன்றின் உதவி நாடப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முயற்சித்து வரும் நாட்டின் முன்னணி வர்த்தகர் ஒருவரிடம் மைத்ரிபால சிறிசேன நூறு மில்லியன் கோரியதாக தெரிவித்துள்ளார். எனினும் இந்த கோரிக்கையை குறித்த வர்த்தகர் நிராகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஓர் சந்திப்பு நடைபெற்றதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி ஒப்புக்கொண்டதாக தெரிவித்துள்ளார். மைத்திரியின் வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளவும் அவரது நிதி விவகாரங்களுக்காகவும் சுதந்திர கட்சி பயன்படுத்தப்படுவது துர்ப்பாக்கிய நிலைமையாகும் என மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க புங்குடுதீவு கண்ணகி அம்மன் தேர் திருவிழாவில் அம்மனுக்கு சாத்தப்பட்ட சேலை பதினாறு லட்சம் ரூபாவுக்கு ஏலமிடப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க புங்குடுதீவு கண்ணகி அம்மன் தேவஸ்தானத்தின் முத்தேர் ரதோற்சவம் பக்திபூர்வமாக இடம்பெற்றிருந்தது. இதில் கண்ணகி அம்மன், விநாயகர், முருகன், வள்ளி, தெய்வானை ஆகிய தெய்வங்களுக்கு விசேட அபிஷேகத்தினை தொடர்ந்து வசந்த மண்டபத்திலிருந்து எழுந்தருளிய அம்பாள் உள்ளிட்ட பரிவார தெய்வங்கள் பீடத்தில் வீற்றிருந்து முத்தேர் ஏறி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதில் பல பாகங்களிலிருந்து வருகை தந்த பக்தர்களும் கலந்து கொண்டனர். அந்த வகையில் கண்ணகி அம்மன் தேர் திருவிழாவில் அம்மனுக்கு சாத்தப்பட்ட சேலை ஒன்று ஏலத்தில் விடப்பட்டுள்ளது. அதில் சேலை ஒன்றுக்கு பதினாறு லட்சம் ரூபாவை கொடுத்து பக்தர் ஒருவர் சேலையினை வாங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மொரகஹேன பிரதேசத்தில் போலீசாரின் ஆணையை மீறி பயணித்த முச்சக்கர வண்டி மீது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மொரகஹேன டயர் தொழிற்சாலைக்கு அருகில் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கி சூடு சம்பவத்தின் போது முச்சக்கர வண்டிக்குள் இருந்த மற்றொரு நபர் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவிக்கின்றனர்.